ஹாய் மக்களே, welcome to Yuthra Fashion. நம்ம shop Kallakurichi bus stand back side near bike stand பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப்பில் உமன்ஸ்க்கான குர்த்தி ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் டெய்லி வேர்க்கான கலெக்ஷன் தான் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம்.
லாஸ்ட் வீடியோவில் நம்ம டூ டபுள் நைனில் எக்ஸல்கான கலெக்ஷன் தான் பார்த்து பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம two double nine and three fifty ரேஞ்சில் டபுள் கலர் டபுள் எக்ஸல்கான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்கக்கூடிய இந்த குர்த்தி டார்க் ப்ளூ கலரில் டபுள் எக்ஸல் சைஸில் அவைலபிள் இருக்கக்கூடிய ஒரு குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த குர்த்தியோட டீட்டெயில்னு பார்க்கும்போது நெக் போர்ஷன் வந்து ரவுண்ட் நெக்கில் கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன்லேயே நல்ல ஒரு ஃபுல்லான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கை பேஸ் பண்ண மாதிரியே ஒரு நாலு பட்டன் கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட முடிக்காமல் சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளீட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ வேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு அழகாகவே இருக்கும். த்ரீ பை ஃபோர்த்து ஹேண்ட் வந்துடும். ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொட்டாப்பட்டி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஹிப் சைஸ்ன்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. டபுள் எக்ஸல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. லென்த்துன்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து லென்த் இருக்குது. குர்த்தியோட பாட்டம்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான கோல்டன் கலரில் கொட்டாப்பட்டி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த குர்த்தியோட ஃப்ரண்ட் போர்ஷன்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ளீட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் ஃபோர் கோல்டன் பட்டனும் கொடுத்துருக்காங்க. த்ரீ பை ஃபோர்த் ஹேண்டு வந்துடும். உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ஹிப் சைஸ்ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். லென்த்துன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த் வந்துடுது. குர்த்தியோட பாட்டம்லையுமே சேம் கொட்டாப்பட்டி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ராணி பிங்க் கலரில் டபுள் எக்ஸ்எல் சைஸில் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த மாடல் ஒரு லைட் ப்ரௌன் கலரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதோட பேட்டர்ன் பொறுத்த வரைக்குமே சேம் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு embroidery work and sequins work கொடுத்துருக்காங்க. ஃபோர் பட்டன் கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளீட் ஒர்க்குமே வந்துடுது. டபுள் எக்ஸ்எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொட்டாப்பட்டி ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து ஹிப் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாட் கொடுத்துருக்காங்க. குர்த்தியோட பாட்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொட்டாப்பட்டி ஒர்க் கொடுத்துருக்காங்க. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து லென்த் வந்துடுது. டபுள் எக்ஸ்எல் சைஸில் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் மாடல்லையே அடுத்தடுத்த கலர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதோட சைஸுமே பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் தாராளமாக வந்துடுது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாட் கொடுத்துட்றாங்க. த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. ஃப்ரண்ட் போர்ஷன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்டன் கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. முடிக்காம சென்டர் போர்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ப்ளீட் ஒர்க் கொடுத்து ரொம்ப அழகான ஒரு குர்த்தியாக இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த குர்த்தியோட ஹிப் சைஸ்ன்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாட் வந்துடுது. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரைக்குமே லென்த் இருக்குது. பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலரில் கொட்டாபதி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு அவைலபிளாக இருக்குது. மூணு பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம். சேம் பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசி கலரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய டப் ஒரு குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்துடுது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு not கொடுத்துட்றாங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு embroidery work, button work and pleating work கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. கொட்டாப்பட்டியோட ஒர்க் கொடுத்துட்றாங்க. ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸில் அவைல் அவைலபிளாக இருக்குது. இதோட லென்த்துன்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த் இருக்குது. பாட்டம்லேயுமே வந்து உங்களுக்கு கொட்டாப்பட்டி ஒர்க் கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸில் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுவாங்க. சிங்கிள் பீஸ் எடுக்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம். லாஸ்ட் பார்த்த மாடல் எல்லாமே வந்து ஒரே பேட்டர்னில் பார்த்துருந்தீங்க. ஸோ இது வந்து அடுத்த மாடல் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுவுமே டபுள் எக்ஸ்எல் சைஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த குர்த்தியோட டீட்டெயில்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான மிரர் ஒர்க் வச்சு ஒயிட் கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க் குர்த்தியோட ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துருது. ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் ஹேண்ட் வந்துருது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட் கொடுத்துருக்காங்க. அந்த குர்த்தியோட நெக் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்ல வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வி டைப்ல இருக்கு. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட் கொடுத்துருக்காங்க. ஸோ குர்த்தியோட பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் பாட்டம் தான் கொடுத்துருக்காங்க. பாட்டமோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் இருக்கு. ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இருக்கு. த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் டபுள் எக்ஸ்எல் சைஸான குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிளாக பண்ணும்போது உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். மூணு குர்த்தியாக பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணிடுறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பிங்க்கில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. த்ரீ பை ஃபோர்த் ஹேண்டு வந்துடுது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாட் கொடுத்துறாங்க. ஹிப் சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் சைஸ் வந்துடுது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குர்த்தி பிளைனாக தான் இருக்குது. பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமும் பிளைனாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் மாடல் பார்க்கும்போது பாட்டமில் உங்களுக்கு கொட்டாப்படி ஒர்க் கொடுத்துருக்காங்க கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனாக தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லென்த் வந்து ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடுது. ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி ப்ரைஸ் ரேஞ்ச். சிங்கிளாக வாங்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். மூணு பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம். சேம் பேட்டர்ன்லேயே வந்து அடுத்தடுத்த கலர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்தய கலரில் அவைலபிளாக இருக்குது. குர்த்தியோட ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் வச்சு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு த்ரீ பை ஃபோர்த் ஹேண்டு கொடுத்துட்றாங்க. லாஸ்ட் மாடல் பார்க்கும்போது உங்களுக்கு ரவுண்ட் நெக் பார்த்துருந்தோம். இது வந்து we neck, மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட் கொடுத்துட்றாங்க. ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து வந்துடுது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாட்டும் வந்துடுது. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடுது. டபுள் எக்ஸ்எல் சைஸில் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. மூணு பீஸ் இருக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம்.
சேம் பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ப்ரௌன் கலரில் அம்பர்லா குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. So three by fourth hand வந்துடுது. ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா mirror work plus embroidery work கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு we neck டைப்பில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நாட்டுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட் கொடுத்துருக்காங்க. த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து ஹிப் சைஸ் வந்துடுது. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து லென்த் வந்துடுது. டபுள் எக்ஸ்எல் சைஸில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. சிங்கிள் பீஸ் இருக்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். த்ரீ பீஸ் இருக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம். ஸோ அடுத்த மாடல் பார்க்கும்போது உங்களுக்கு லைட் ஆனியன் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஒரு அம்பர்லா குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. டபுள் எக்ஸ்எல்கான சைஸில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுவுமே சேம் பேட்டர்னில் தான் வந்து உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ப்ளஸ் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரீ பை ஃபோர்த் ஹேண்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு not கொடுத்துருக்காங்க. ஹிப் சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்துடுது. ஸோ உங்களுக்கு பாட்டம் வந்து ஃபுல்லாகவே வந்து பிளைனாக தான் கொடுத்துருக்காங்க. பாட்டமோட அதாவது லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடுது. டபுள் எக்ஸ்எல் சைஸில் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. சிங்கிள் பீஸ் இருக்கும்போது உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். த்ரீ பீஸ் இருக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம். டபுள் எக்ஸ்எல் சைஸில் இருக்கக்கூடிய குர்த்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் பார்த்த மாடல் எல்லாமே வந்து பிளைனாக பார்த்துருந்தீங்க. ஸோ இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மல்டி கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் நெக்கில் வந்துருது. த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துருது. ஹிப் சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்துருது. ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. குர்த்தியோட பாட்டம்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துருது. பாட்டம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலரில் பிளைனாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. மூணு பீஸ் நீங்கள் எது வேணால் கலந்து எடுத்துக்கலாம். மூணு பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம். எக்ஸல் சைஸ்க்கான குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் மாடல் பொறுத்த வரைக்குமே எல்லா மாடலுமே வந்து உங்களுக்கு ஹிப்பில் வந்து உங்களுக்கு ப்ளீட் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏ லைன் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு ப்ளீட்டுமே இருக்காது, ஏ லைன் டைப்பில் இருக்கும். ஸோ உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாட் கொடுத்துறாங்க. இதுலையுமே ஃபார்ட்டி இன்ச்சஸ் லென்த் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான். ஃப்ரண்ட் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு டார்க் ப்ரௌனில் இருக்கக்கூடிய ஒரு குர்த்தி தான். த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. லென்த்துன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் அபோவ் லென்த் இருக்கும். உங்களுக்கு price range three fifty plus shipping வருது. மூணு பீஸ் இருக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம். நீங்கள் எந்த பீசஸ் வேணால் நீங்கள் ஸ்கிரீன் எடுத்து மூணு பீஸ் அனுப்பலாம். ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ டபுள் எக்ஸ்எல்கான கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த குர்த்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டார்க் ரெட் கலரில் ஒயிட் கலர் ஃப்ளவர் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. சன் சென்டர் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர்லுமே அந்த லைட் பிங்க் கலர்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃப்ரண்ட் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹிப் சைஸ் ஹிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாட் கொடுத்துறாங்க. ஹிப் சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து தாராளமாக ஹிப் வந்துடுது. குர்த்தியோட லென்த்துன்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி எயிட் வந்து இதோட லென்த் இருக்கு. ஹேண்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. மூணு பீஸ் இருக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம்.
அடுத்த மாடல்னு பார்க்கும்போது நல்ல ஒரு லைட் அண்ட் டார்க் கிரேல இருக்கக்கூடிய பிளைனான ஒரு குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸில் அம்பர்லா மாடல் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதோட டீட்டெயில்னு பார்க்கும்போது ரவுண்ட் நெக் வந்துடுது. டபுள் எக்ஸ்எல் சைஸில் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் அவைலபிளாக இருக்கு. ஸோ குர்த்தியோட ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் பார்க்கும்போதே நல்லாவே தெரியும் நினைக்கிறேன். த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு லென்த் ஹிப் சைஸ் வந்துடுது. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் தாராளமாக இருக்கு. டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல இருக்கவங்க தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. மூணு பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம். லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Black and grey and white mixed பேட்டர்னில் செக்குடு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நெக் போர்ஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரவுண்ட் நெக் வந்துடுது. ஃப்ரண்ட் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி த்ரீ பட்டன்ஸ் வச்சு உங்களுக்கு அழகான ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஹிப் சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் ஹிப் சைஸ் வந்துடுது. ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. குர்த்தியோட லென்த் பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு லென்த் வருது. டபுள் எக்ஸ்எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். மூணு பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.